पाटिल साहब है, कमिश्नर साहब बुलाओ, கூப்பிடு போ. கமிஷனர் சாப்,
கோனேஜி. அப்பா, எனக்கு வேற வழி தெரியலப்பா. நான் பிறந்ததுல இருந்து என்னோட ஒட்டிட்டு இருந்த பாவத்தை அழிக்க வேற வழி தெரியலப்பா. பாவம் எல்லாம் என்னோட போகட்டும், பிறக்கிறதாவது நல்லபடியா பிறக்கணும்னு தான் ஒரு போலீஸ் ஆபீசரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இவருக்கு நீ யாருங்கிறது
தெரியாதுப்பா. நான் ஒரு அனாதை. அதான் அவர் நம்புறாரு, அதான் நானும் நம்புறேன்.
மா மா
பேட்டே, ஏக் மினிட்.
உன் குழந்தையா? ஆம்பளை பிள்ளையா?
அப்பா ப்ளீஸ் அவனை விட்டுருங்கப்பா. அவனுக்கு இப்படி ஒரு சொந்தம் இருக்குன்னு தெரிய வேண்டாம். போயிடுங்கப்பா ப்ளீஸ்.
மா.
ப்ளீஸ் போயிடுங்க.
ஹாய், இந்த பாத்தியா? Arrest warrant for Velu Nayakan. Velu Nayakkar கிதர்?
ஆ, இங்க இல்ல.
எங்க இருக்கார்?
எனக்கு தெரியாது.
சர்ச்!
चल अंदर चल, पूरा घुस के वहां देखो, छोड़ने का नहीं, उस कमरे में जाओ। इसको ले, नायकर भाई किधर है?
எனக்கு தெரியாது.
उसको ले जा। नायकर भाई किधर है? बोल, किधर है?
தெரியாது, தெரியாது.
ऊपर देख।
वो किधर? मिला नहीं?
नहीं मिला सर।
வேலு நாயக்கர் எங்க?
இங்க இல்ல.
எங்க இருக்கார்?
எனக்கு தெரியாது.
Arrest him. पूरा झोपड़ी चेक करो। जोशी, तुम उनको लेकर वैन में डालो। चलो आगे चलो। तुम थिएटर लॉक करो। तुम इधर देखो। चलो, एक घर छोड़ना मत। சொல்லு, வேலு நாயக்கர் எங்க மறைஞ்சுக்கிட்டு இருக்காரு?
தெரியாது.
हट! तुम उस तरफ देखो। अंदर।
Velu Nayakkar किधर? वेलु नायकर किधर?
தெரியாது.
बताओ वेलु नायकर किधर?
தெரியாது.
हाँ बोल, सालों के वैन में डालो।
நாக்கிரையா, போலீஸ் வராங்க, போயிடுங்க போயிடுங்க, போலீஸ் வராங்க, போலீஸ் வராங்க, போயிடுங்க ஐயா, போயிடுங்க போயிடுங்க ஐயா.
सब पीछे आओ।
வேலு நாயக்கரை இன்னும் அரெஸ்ட் பண்ண முடியல இல்ல?
नहीं साहब,
Why?
We are doing our best sir, but public முழுக்க அவர் பக்கம் இருக்காங்க, அடி வாங்குறாங்க. ஆனா எங்க மறைஞ்சிருக்காருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவருக்காக உயிரை கூட விடுறாங்க. இன்னைக்கு கூட அவர் காப்பாத்துறதுக்காக ஒரு பொம்பளை தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டாங்க. அதுவும் என் கண்ணு முன்னால. எப்படிப்பட்ட ஒரு ஆளை இவ்வளவு பேர் ஏன் கடவுளா மதிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல.
Maybe it's not the public alone who is helping him.
Sir?
இல்ல வேற யாராவது நீங்க எங்க ரைட் பண்ண போறீங்க, எங்க சர்ச் பண்ண போறீங்கன்னு முன்னாடியே அவருக்கு இன்ஃபார்ம் பண்றாங்களோ என்னமோ.
புரியல.
வேலு நாய்க்கருக்கு 2 குழந்தைங்க தெரியுமா?
ஏதோ பெட்ரோல் பங்க் ஆக்சிடென்ட்ல செத்துட்டாங்கன்னு.
பையன் செத்துட்டான், ஆனா பொண்ணு சாகல. சின்ன வயசுலயே அவங்கள மெட்ராஸுக்கு அனுப்பிச்சிட்டார். அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதே இங்க நிறைய பேருக்கு தெரியாது.
அதுக்கும் இந்த கேஸுக்கும்.